السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أن علي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اذا كانت ليله النصف من شعبان فقوموا ليلها وصوموا يومها فينزل الله فيها لغروب الشمس الى سماء الدنيا فيقول الا من مستغفر فساغفر له الا من مسترزق فالرزق الا مبتلى فهو عافي الا كذا الا كذا حتى يطلع الفجر او كما قال عليه الصلاه والسلام صدق الله العظيم صدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي ان يريد الا الاصلاح ما استطعت وما توفيقي الا بالله اغلنتم الله ربك يوري طاقتكم هذا صلاه النم كرنا يوم سلام النم يرتم سردار امبرمانا رسول کریم صلی اللہ علیہ وسلم ابرحمیدو அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் கெசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் தாபி இங்கில் தபா தாபி இங்கில் நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் மனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நலவட்டுமாக ஆமி பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹு ஷாமகுபத் ஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ஷாபான் மாதத்தை அடைந்து அதில் புனிதமிக்க இரவான பராத்து இரவு என்று சொல்லப்படுகிற பாதி இரவு என்று கண்மணி வஸல்லம் அவர்கள் விட்டு சொன்ன பராஹத்துடைய இரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலை அது என்ன என்பதை உணர்ந்து புரிந்து நாம் செய்கிற அமல் ரசூலுல்லாஹி ரசோதுல்லாஹி சல்லாம் அலீம் அவர்களுக்கும் நம்மை படைத்த நம்மை பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாவுக்கும் பிடித்தமான ஓப்பமான அமல்தான் என்பதை முழுமையாக உணர்ந்த பிறகு செய்யப்படுகிற அமல் பிரயோஜனமான அமலாக அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான அமலாக நாம் பிரியத்தோடு செய்கிற அமலாக அது மாறும் இந்த அடிப்படையில் இந்த புனிதமான பாதி இரவு குறித்து கண்மணிநாயகம் ஆகியாக செல்லும் அவர்கள் தெளிவாக அதனுடைய வரக்கத்துகளையும் அது நமக்கு தருகிறார் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அபிகல் நாயகன் சல்லதாக செல்வர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் பொதுவாக நாம் இந்த நாளில் மூன்று அமல்களை மூன்று விஷயங்களை குறிப்பாக செய்து வருகிறோம் ஒன்று துவா செய்கிறோம் யாசின் ஒதி துவா செய்வோம் இரண்டாவதாக தகுருஸ்தானுக்கு போய் சுயாரத்து செய்வோம் மூன்றாவதாக அன்றைய பகலில் நோன்பு வைப்போம் இந்த மூன்று விஷயங்கள் இந்த மூன்று அமல்களை நாம் தொண்டு தொட்டு செய்து வருகிறோம் குறித்து கருமணி நாயகர் ரசூலுல்லாஹி சல்லு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சல்லா அலிசம் எப்படி வழிகாட்டுகிறார்கள் அப்துல் நஹர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சொன்னார்கள் சில ஹதீஸ்களில் ஹம்சு நயாவின் ஐந்து நேரங்கள் என்ற இங்கேயும் வேறு சில ஹதீஸ்களில் ஐந்து இரவுகள்

ஜும்ஹாவுடைய இரவு வியாழன் பின்னேறம் வெள்ளி இரவு வியாழன் மகிழப்பில் இருந்து வெள்ளி வரைக்கும் உண்டான அந்த இரவு வரைக்கும் உண்டான இரவு அந்த இரவு வெள்ளி இரவில் வெள்ளிக்கிழமை இரவில் செய்யப்படுகிற துகாவை அல்லா தல ஷா முகவரத்தாலா மறுப்பதில்லை அது மறுக்கப்படுவதில்லை அல்லாவினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஒலையில அஷ்ரி மினல் முஹர்ரம் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் ஆஷூரா நாள் என்று சொல்லப்படுகிற அந்த நாள் இரவில் அல்லாமிடத்தில் கேட்கப்படுகிற குஹாவையும் அல்லாஹ் மறுப்பதில்லை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் மூன்றாவதாக வ லைலத்துன் மிஸ்டி மினி சாபால் ஷாபானுடைய பாதி இரவில் பதினைந்தாம் இரவில் அதான் நம்ம லைலத்தில் வராகத் வராகத் இரவு என்று சொல்கிறோமே அந்த வராகத்துடைய இரவில் செய்யப்படுகிற குகாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் அது மறுக்கப்படுவதில்லை நான்கு ஐந்து வ அல் ஈ ஈதுனுடைய பெருநாளுடைய முந்திய இரவு ரெண்டுக ரெண்டு இரவுகள் பிறை பார்த்த உடனே ஈது சித்திரு பிற பார்த்த உடனே பெருநாபின் முடிவு பெற்றவர்கள் அந்த மகிழ்வில் இருந்து சஜர் வரைக்கும் அதே போல துல்ஹுடைய பத்தாம் இரவு பெருநாள் அன்று அந்த மகிழ்வில் இருந்து சஜர் வரை இந்த ஐந்து இரவுகளை அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இந்த ஐந்து இரவுகளில் செய்யப்படுகிற துகா அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அது மறுக்கப்படுவதில்லை என்ற சொல்கிறார்கள் அப்துல்லி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் அப்ப இந்த ஷாபாத் நம்மை மடைமாற்றுவதற்காக நம்மை குழப்புவதற்காக லைலத்தில் பராத்திருக்கிற வார்த்தையே ஹதீஸில் கிடையாது குரான் கிடையாதுன்னா எவ்வளவு சொல்லி சொல்லி ஓஞ்சு நம்ம அப்படி யோசிக்க கூடாது இது இல்லாம இருந்துட்டு போட்டோம் பிரச்சனை இல்லை என்ன இருக்குன்னு கேக்கணும் லைலத்தில் பராத்துன்னு ஒரு வார்த்தையே அதிசல இல்ல சரி என்ன இருக்கு நிஸ்வமின் ஷாபான் ஷாபானுடைய பாதி இரவுன்றது இருக்கா இல்லையா ஹதீஸ்களில் இது குறித்த விசேஷமான அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கா இல்லையா இடம்பெற்றிருக்கு செல்லதாலிசில் அவர்கள் குறிப்பிட்ட புகாரியிலே புகாரியுடைய கிரந்தத்திலேயே இதற்கென்று ஒரு தனி பாபுன்னு சொல்லுவாங்க ஒரு தனி அட்டவணையை அவர்கள் நியமிச்சிருக்கிறார் அதுல வந்து ஷாபானுடைய பாதி இரவின் வணக்கம் என்று ஆரம்பிச்சிருப்பார் அப்ப ஷாபானுடைய பாதி இரவுக்கென்று அந்த லைலத்தி பராகத் என்று சொல்லுகிறார் அந்த பராகத் இரவுக்கென்று விசேஷமான தன்மைகள் ஒன்று விசேஷமான நாள் அது என்பதை விளம்பரமான சல்லி செல்வீச்சி சொல்வார்கள் அதிலேயும் நாம் செய்வது அல்லாவுக்கோ ரசூருக்கோ பிடித்தமான எந்த காரியத்தையும் செய்யல துவாச்சேரும் எங்களுடைய பாவத்தை பண்ணிச்சிரு எல்லா நாளும் கேட்பது எப்படி கூடுமோ அதே போல அன்னைக்கு நைட்ல மட்டும் கூடாதுன்னு ஏதாவது பிரத்யேகமான அதிஸ் இருக்கா எப்ப வேணாலும் நீங்க இஸ்தே பரிசீங்க தப்பு கிடையாது ஆனா பராத் அன்னைக்கு மதுரை செய்யக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது ஒரு ஒரு ஆகுது ஏதாவது ஒரு தடை இருக்கா கண்டிப்பா இல்லை யாருமே அப்படி சொல்ல முடியாது துவா செய்வதற்குண்டான நேரத்துக்கே தடை இல்லை தொழுகைக்காவது தடைக்கும்னு ஒரு நேரம் இருக்கு இந்த நேரத்துல சூரிய உதய நேரத்தில் தொழக்கூடாது கூடாது சூரியன் உச்சில தொழக்கூடாது சூரியன் மறைவுல தொழக்கூடாதுன்னு மூணு நேரங்கள் தொலக்கூடாத நேரங்கள்னு இருக்கு துவா செய்யக்கூடாத நேரம்னு ஏதாச்சும் ஒரு நேரம் இருக்கா எந்த நேரமும் கிடையாது இருபத்தி நான்கு மணி நேரமும் துரா செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் மார்க்கத்துல இந்த நேரத்தில் துவா செய்யக்கூடாது என்று எந்த நேரமும் கிடையாது எந்த நேரத்தில் தொழக்கூடாதோ அந்த நேரத்துல கூட துவா செய்யலாம் எந்த நேரத்தில் தொழுகை இல்லையோ பெண்களுக்கு கூட மாதவிடாய் காலங்களில் தொழுகை இல்லை தானே தொழ மாட்டாங்கல்ல அந்த நாட்கள்ல கூட அந்த நேரத்துல கூட அவர்களை துவா செய்யலாம் தாராளமா துவா செய்யலாம் மார்க்கம் தடை தடுக்கல மார்க்கம் அனுமதிக்குது அப்ப துஹாவுக்கு தடை செய்யப்பட்ட நேரம்னு ஒரு நேரமே இல்லை எல்லா நேரமும் துஹாவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் செய்கிற துஹா என்பது மட்டுமல்ல அது பிரியமான நாளும் கூட பிரியமான நேரமும் கூட அந்த நேரத்தில் செய்யப்படுகிற துஹா ஒப்புக்கொள்ளப்படுகிற துகாவாக இருக்கலாம் என்று கண்மணி நாயகன் செல்லதாக செல்லவாங்க செல்லும் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள் எனவே அந்த நேரத்தை அல்லாவிடத்தில் கையேந்தி நம்முடைய அலாலான ஆஜத்துகளுக்காக நம்முடைய தேவைகளுக்காக துவா செய்யலாம்

ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்ப அல்லா கேக்குறான் அந்த இரவுல உனக்கு குழந்தை பாக்கியம் தரவா அப்படின்னு கேட்கிறான் ஒருத்தர் கஷ்டப்படுறாரா வியாபாரத்துல நொடிஞ்சு போய் இருக்கிறாரா அவர் கேட்கிறான் கேட்கறான் வியாபாரத்தில் பலக்கத்தை செய்யவா என்று அல்லாஹனுடைய கேள்வி அது அல்லாஹ் கேட்கிறான் அதான் அந்த அலா கதா அலா கதா இப்படி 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறார் அத்தா எத்துல உதயமாகும் வரை அல்லா கேட்டுக்கொண்டே இருக்கிறான் என்ன வேணும்னு அல்லா கேக்குறான் அல்லாஹ் கேட்டும் எனக்கு ஒண்ணு போ நான் இன்னைக்கு லேலத்தில் பெற பராத்திரவுன்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க பராத்திரவுன்னு துவா செய்யறாங்க நான் துவா செய்ய மாட்டேன் இன்னைக்கு நான் நான் செய்ய மாட்டேன் என் தேவையெல்லாம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் போனா அவனுக்கு நஷ்டமா எல்லாருக்கும் நஷ்டமா அல்லா வந்து கேக்குறான் உனக்கு என்ன வேணும்னு நான் எனக்கு ஒண்ணும் வேணாம் நான் துவா செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் கையை பிறடி பின்னாடி கட்டிக்கல நான் இன்னைக்கு தைய தூக்க மாட்டேன் துவாவே செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்தா இருந்துட்டு போல விட்டுட்டு போய்கிட்டே இருப்பா அழகு நிறப்போ யார் செய்யறமோ செய்யறவங்களுக்கு எந்த தப்பும் இல்ல இது மார்க்கம் அனுமதித்த மார்க்கம் வழிகாட்டுகிற நிலை தவிர மார்க்கம் எந்த சந்தர்ப்பத்திலேயும் எந்த நிலையிலேயும் இன்னைக்கு நீங்க துவா செய்யாதீங்கன்னு எந்த நிலையிலும் குறானோ அதீசோ எங்கேயுமே சொல்லல அதே போலத்தான் இரண்டாவது காரியமாக நாம் செய்யப்படக்கூடிய ஜியார் ஜியாராவலுக்கு நம்ம கபருடைய ஜியாரத்துக்காக போகக்கூடிய அந்த நிலையில கூட பெண்மணி நாயகர் சூருல்லாகி செல்லலாக செல்லம் அவர்கள் சொல்லுவாங்க சில சந்தர்ப்பங்கள்ல ஆரம்பத்துல முஸ்லிமுடைய உடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது அதீஸ் புரைதா ரதி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிற அதீஸ் காலர் சூருல்லாஹி செல்லா அலி செல்லம் குண்டு நகைத்துக்கும் ஜியாரத்தில் குபூர் உங்களுக்கு தெரியும் ஆரம்ப இஸ்லாத்துக்கு முதல் முதல்ல வந்தவங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் பத்தி தெரியாம இருந்தவங்க அதனால அவங்கள்ட்ட மற்ற வணக்கங்களும் அதிகமாகவே இருந்தது அப்ப அவங்க ஜியாரத் என்பதை கபூர்ல போய் ஜியாரத் செய்வதை அவங்களுக்காக துவா செய்வதை இதை எல்லாமே அவங்க மோசமாக செய்து கொண்டிருந்தார்கள் நாயகன் செல்லலே செல்வர்கள் தடை செய்தும் வைத்திருந்தார்கள் போகக்கூடாது முஸ்லிம் உடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஏற்கனவே நான் கபிர் ஜியாரத்தை கபிருக்கு செய்வதை நான் தடுத்திருந்தேன் இப்ப நீங்க தாராளமா கபிர் ஜியாரத்துக்கு போகலாம் ஏன் இப்ப நீங்க பக்குவப்பட்டுட்டீங்க முந்தைய காலத்துல போனாலே அவங்கள நீங்க தெய்வமா நினைச்சிட்டு இருந்தீங்க இல்ல அவங்க மௌத்தா என்கிற நினப்பு உங்களுக்கு இருக்கு எனவே இப்ப நீங்க செய்யுங்க செய்ங்கன்னு சொன்னது மட்டுமல்ல அரியல் நாயகன் செய்தார்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டினார்கள் ஐஷா ரவி அல்லா தால அவர்கள் அறிவிக்கிறார்கள் அதே முஸ்லிமுடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது அதிசல்

முஃமின்களின் வீட்டில் வசிக்கக்கூடியவர்களே கூடியவர்களே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய सलाமத் உண்டாகட்டுமாக என்று சலாம் சொல்வார்கள். வையakum மாதுதுன அல்லாஹ் எதை வாக்குறுதி அளித்தானோ அதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாங்கள் வரப்போறோம் போறோம். இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிபூல். அல்லாஹ் مغফির لأهل البقیع. யா அல்லாஹ் இந்த பகீஇ இந்த কবরஸ்தானில் அடங்கப்பட்டிருக்கிற அடங்கப்பட்டிருப்பவர்களுக்காக அவர்களுடைய பாவங்களை ரப்பே நீ மன்னிப்பாயாக என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் দোয়া செய்வார்கள் அதே 부라이다 রাদিয়াল্লাহু taala நவர்கள் அறிவிக்கிறார்கள் யுஅல்லிமுஹும் اذا ஹரஜு இலல் மகாபிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எங்களுக்கு கற்று தந்தார்கள் நீங்க कब्रுக்கு போங்கன்னு சொல்ல ரசூலு சொன்னாங்க நீங்க போய் இந்த துவாவை ஓதுங்கள் என்று சொல்லலாம் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் முஸ்லிம் உடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ்

உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாவிடத்தில் நாங்கள் பாவம் மன்னிப்பு இருக்கிறோம் என்று நீங்கள் அவர்களுக்காக துவா செய்யுங்கள் இபுனா பாஸ் ரதியல் லாவுத்தாராவுடைய நிவாயத்துல திருமிதியுடைய ஆயிரத்தி அம்பத்தி மூன்றாவது அதீஸ் அதோட நிகழ்நாயகம் செல்லலா உடைய சொல்வதை பற்றி இபுனா பாஸ் ரதியல் லாவுத்தாரான்னு சொல்றாங்க மர்ம ரசு ரூபாய் செல்லலாம்னு சொல்ல பி கபூரிம்பில் மதீனா மதீனாவுடைய கபடு கருத்தருகில் செல்லலான்னு சொல்லப் போனாங்க சமல அலைகின் வஜிகிஹி அவர்கள் அந்த வழியாக போன இருக்கிற இடம் பக்கமாக பக்கமாக திரும்பினார்கள் திரும்பி பார்த்தார்கள் முன்னோக்கினார்கள் முன்னோக்கி அலைக்கும் ார்கள்ருவாசிகளே உங்கள் மீது அல்லாஹனுடைய சலாமத் சலாமக் உங்களுக்காக வேண்டியும் நமக்காக வேண்டியும் அல்லாவிடத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்கிறேன் அத்தும் சலஃபுனா வனஹனுபில் அசர் நீங்கள் எங்களை முந்திக் கொண்டீர்கள் நாங்கள் உங்களை பின்பெயர்ந்து வரவிருக்கிறோம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி உள்ளாஹி செல்லவா முறையில் செலவை இன்று ஆ செய்தார்கள் குஹா ஒப்புக்கொள்ளப்படுகிற இரவு என்று நாயகம் நாயகன் செல்லவாளை செலவை அடையாளப்படுத்தி நமக்கு தந்திருக்கிறாங்க அந்த அடையாளப்படுத்தி தந்த நாள்ல நாம நமக்காக வேண்டி துவா நம்முடைய உறவுகளுக்காக துவா செய்கிறோம் நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்காக வாழுகிற மக்களுக்காக நாம் துவா செய்கிறோம் அதே போல நம்மை விட்டும் பிரிந்த நம்முடைய உறவுகளுக்காக பெற்றவங்களுக்காக மற்றவர்களுக்காக நாம் அல்லாவிடத்தில் அந்த புனிதமான நாளில் கையேந்தி ரப்பே மதுசுரத்தை தரவிருக்கிற இந்த நாளில் யார் நீ பாவ மன்னிப்பை தருகிற இந்த நாளில் எங்களுடைய வந்தா எங்க அத்தா மௌத்தாள் போயிட்டாரு அவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக எங்க அம்மா மௌத்தாயிட்டாங்க கபர்ல அடங்கப்பட்டிருக்கிறாங்க ரப்பே இவங்களுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக என்று ஒவ்வொருவருக்காக வேண்டியும் நான் அல்லாவிடத்தில் கையேந்துகிற ஒரு வலமையை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்தாங்க வருஷத்துல ஒரு நாளாவது சில பேர் போய்கிட்டு போகிறாங்க நான் அடிக்கடி சொல்றது மௌத்தா போனதோட அத்தாவை மறந்துடும் அவ்வளவு முடிஞ்சு போச்சு சொத்து இருந்தா சொத்து நமக்கு வந்து சேர்ற வரைக்கும் அத்தா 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 சொத்து என்னை கையில வந்துச்சோ அதோட முடிஞ்சு போச்சு அத்தாவும் இல்லை அம்மாவும் இல்ல சில பேருக்கு அத்தா கபிரஸ்தான் எங்க இருக்குன்னு கூட தெரியாது எங்க அடக்கப்பட்டாலும் கூட அந்த தான் அடங்கினவங்க அந்த மரத்துக்கு பக்கத்துல ஆனா இப்ப அந்த அடையாளமே இல்ல எங்க போச்சோ தெரியல என்னைக்காச்சும் போய் வந்திருந்தா தானே தெரியும் அத்தா அடக்கப்பட்ட இடம் கூட தெரியல அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தாங்களே அம்மாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணுமே அடக்கம் பண்ணதோட நம்மளுடைய வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படி மார்க்கம் சொல்லிச்சா நீங்க அடக்கம் பண்ணி அங்க நின்று பயான் பேசுங்க போயிட்டாங்க அவ்வளவுதான் அழுகந்த நினைச்சு யாரும் அழுவாதீங்க இனி நாம ஒழுங்கா இருந்துக்கணும் அப்படின்னு பயன் பண்ணிட்டு வர்றதோட நம்மளுடைய வேலை முடிஞ்சு போச்சு அதுக்கு போல அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படின்னு மார்க்கம் எங்கேயாவது சொல்லிச்சா நாம இங்க குருஹான் ஓதுனா நம்முடைய அத்தா அம்மாவுடைய வேதனை லேசாக்கப்படும் தமிழி நாயகர் சல்லாசன் சொன்னாங்களே நல்ல புள்ளையை நீங்க விட்டுட்டு போனா அது உங்களுடைய சதக்கத்துள் ஜாரியா அந்த புள்ளை தொழுது கொண்டிருக்கும் காலம் எல்லாம் உங்களுக்கு வேதனை மன்னிக்கப்படுகிற சூழலா சொன்னாங்கள அந்த நல்ல புள்ளை நீங்க விட்டுட்டு போற சொத்து அந்த புள்ளை நல்லவர்கள் செய்கிற வரை அந்த குழந்தை உங்களுடைய மகன் உங்களுடைய மகள் நல்லவர்கள் செய்யச் செய்ய அதனுடைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தபறுல பிரயோஜனமாக வருவனர் விகழ்நாயகன் சொல்லலாம்னு சொன்னாங்களே உறவு முறிஞ்சு போச்சா இல்லையே உறவு முறிஞ்சா அல்ல இப்படி சொல்லியிருக்க கூடாது நாளை மறுமையில எல்லாரும் போது அத்தா அம்மா யாருமே வர மாட்டாங்க வரமாட்டாங்க ஆகல அம்மா அம்மா தான் சொத்த பங்கு வச்சதோட அம்மாவுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆகல அப்ப இறந்து போனவர்களுக்காக வருஷத்துல ஒரு நாளாக அவங்களை போய் பார்த்து அவங்க இடத்துல நின்று அவங்களுக்காக யாரெல்லாம் யாரு துவா செஞ்சாலும் உறவுகளும் பெத்தவங்களும் பிள்ளைகளும் அவங்களுக்காக செய்யற துவா மாதிரி யாரும் செய்ய முடியாதுன்னு நம்மதான சொல்றோம் இந்த அஜத்து செய்யற துவாவை விட எங்க அத்தாவுக்கு எங்க அப்பாவுக்கு நான் செய்யற துவா பிரத்யேகமான உண்மைதான் யதார்த்தமானதுதான் நமக்கு அவங்கள பத்தி அவங்களுடைய விஷயங்கள் பத்தி தெரியாது ஒரு பிள்ளைக்கு தான் அத்தாவை பத்தி நல்ல தெரியும் அம்மாவை பத்தி நல்ல தெரியும் அவங்க செஞ்ச தவறுகளும் அவங்க செஞ்ச நிலவுகளும் நல்ல தெரியும் அவங்களுக்கா ஒரு புள்ள உண்மையிலேயே இறந்து போன அத்தாவுக்காக அம்மாவுக்காக அல்லாட்ட கையேந்தி துவா செய்கிற போது அந்த துவாவுக்கு பவர் இருக்கு கண்டிப்பா வருஷத்துல ஒரு நாளாவது செஞ்ச கூட்டத்தை செய்யவே வேணான்னு ஒதுக்கி வச்சிட்டேன் எப்படி அதனால கபரஸ்தானுடைய சியாரத்தை மார்க்கம் எங்கேயும் தடுக்கல தாராளமாக துவா செய்ய சொல்கிறது மூணாவதாக நாம் செய்கிறது அந்த நாளுடைய நோன்பு இதுக்கு திருமதியினுடைய ஒரு ரிவாயர் திருமதியினுடைய அறுபத்தி ஒன்பதாவது அதீஸ் அபுகுசூமு இதுவும் அதே வார்த்தை தான் ஷாபானுடைய பாதி இரவு சாபானுடைய பாதி இரவு வந்துவிட்டால் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு அதீஸ் இருக்கு சஹீஹன் அதீஸ் இருக்கு உண்மையிலே இருக்கு

பதினஞ்சிலிருந்து மீதி பதினஞ்சு நாள் நோன்பே வைக்க கூடாது என்கிற ஒருத்தர் நோன்பே கடைசில மட்டும் வீம்புக்காக நோம்பு வைக்கிறான் ரொம்ப பேர் செய்யறாங்க அவர் போல தெரிஞ்சிச்சு நம்ம தெரியலன்னு சொல்லணும் அது தெரியலையே தெரிஞ்சது அதெல்லாம் வேற நாங்கள் திரை காணவில்லை நீங்க எத்தனை பேர் இருப்பா ஊர்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊர்ல ஒரு பத்து பேர் இருக்காங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கும் இருக்கும் சில ஆளே இல்ல பின்ன நாங்கள் தமிழகத்தில் எங்கும் தெரியவில்லை அறிவிக்க முடியும் உங்களுக்கு ஆளே இல்லையே பத்து பேர் ஒவ்வொரு ஜமாத்தும் தனித்தனியா நாங்கள் பிறகு காணவில்லை நாங்கள் நீ ஓப்பனா எழுது நாங்க பத்து பேர் பிறையப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லு அப்படித்தானே சொல்லணும் முஸ்லிம்கள் சொல்லக்கூடாது இல்ல மொத்தமே பத்து பேர் தானே இருக்கும் இயக்கத்துக்கு ஒரு இயக்கத்துல மொத்தமே பத்து பேர் தான் அந்த பத்து பேர் ஒரு லெட்டர் பேரில் நாங்கள் பிறை பார்க்கவில்லை இஸ்லாமியர்களே பிறை ஆயிடுமா யார்ட்ட போய் கேட்ட எங்க பிறை தகவல் கேட்ட பிறை தகவல் இப்போ வம்புக்கு வீம்புக்கு செய்யணும்னு செய்யறவன் வேணும்னு இன்னைக்கு ரமலான் இல்ல அதனால நான் நோம்பு வைக்க கூடாது இன்னைக்கு பேர தெரிஞ்சிருச்சு அதனால நான் நீங்க எல்லாம் தெரிஞ்சிச்சு ரமதானுடைய இது வைக்கிறீங்க இந்த வேணும் என்றே செய்யறவனுக்கு செலவா சொன்னாங்க செய்யக்கூடாது இல்லன்னா கண்மணி நாயகர் அலைஹி வஸல்லம் அலிசனுடைய செயல் என்ன தெரியுமா

அப்ப ரசோதா தான் ஒண்ணு செஞ்சு நமக்கு வேற ஒண்ணு சொன்னாங்களா ரசோர்லா மட்டும் ஷாபான் ஃபுல்லா நோன்பு வைப்பாங்களாம் நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவாங்களாம் நீங்க ஷாப்பான் பதினஞ்சு பேர் நோன்பு வைக்காதீங்கன்னு சொன்னாங்களா இல்ல யாருக்கு சொல்லப்பட்ட அதீசுன்னா கடைசி நேரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது வீப்புக்கு நோன்பு வைக்கிறோம்ல அதை நோன்பு வைக்காதீங்கன்னு சொல்லலா சொன்னாங்க இல்லன்னா ரசூலுல்லாஹ்னுடைய வளமையே ரசூலாவுனுடைய வாழ்க்கையில ஷாபான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்தார்கள் ஆயிஷாமா இன்னொரு வாயத்துல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாவது அதீசுல தெளிவாவே சொல்றாங்க ஃபைன்னவு கான யசோமு ஷாபான் குல்லபு ஷாபான் மாதம் முழுவதும் பிறை முப்பதுன்னா முப்பதுலயும் சல்லதாஷ நோன்பு வைச்சாங்க ஷாபான் இருபத்தி ஒன்பதும் முடியல ஷாபான் முப்பதாவும் இருந்ததுன்னா முப்பதுலயும் நபிகள் நாயகம் செல்லிசம் நோம்பு வச்சாங்க ரமதானுடைய ஷாபானுடைய முப்பதாக செல்லும் நோம்பு வச்சாங்க என்பதை சொல்லி காட்டுவாங்க அதனாலதான் நபிகள் நாயகம் அவர்கள் இன்னொரு இடத்தில் சொல்கிற போது பிறையினுடைய ஷாபானுடைய ஒரு நாள் இரண்டு நான்கு முன்பாக நீங்கள் நோன்பு வைப்பது தவறில்லை என்றும் வஸல்லம் அவர்கள் நசையினுடைய இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழாவது அதிசயம் சொல்லியிருக்கிறார் எனவே இவைகள் எல்லாம் மார்க்கம் அனுமதித்த வழிகாட்டிய குரானும் ஹதீத்தும் விளக்கம் சொன்ன நடைமுறைப்படிதான் நாம் செய்கிற இபாதத்துகள் என்கிற நல்லெண்ணம் நமக்குள் வராத வரை நல்ல எண்ணங்கள் நமக்குள் உள்ளூராத வரை அந்த அமல்ல உயிரோட்டம் இருக்காது எனவே நம்முடைய அமல்களை உயிரோட்டம் உள்ள அமல்களாக ஆக்கிக் கொள்வோம் அல்லா தில ஷான குரத்தால புனிதமான பராத்தினுடைய இரவை முழுமையாக அடைந்து அதில் அதிகம் அதிகம் நல்லவர்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாத அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக வாகர்தாவா நான் அஹந்தில்லாகிறோம் பில் السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ